ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பொங்கல். காலையிலே எழுந்திரிச்சு கோலம்லாம் போட்டாச்சு. எனக்கு நல்லா வரைய தெரியுங்க. ஆனால் அந்த கோலம் மாவு வச்சு இழுக்கலாம் தெரியாது. அவ்வளோலாம் கோலம் போட மாட்டேன், எனக்கு பழக்கமும் இல்லை. ஒரு வழியாக எப்படியோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கோலம் போட்டு காலையிலே குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் பண்ணிவிட்டு பொங்கலும் நல்ல நேரம் பார்த்து வச்சாச்சு. நான் பொங்கல் வச்சுட்டு பூஜைக்கு தேவையான இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அவரும் குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு பசங்களுக்கெல்லாம் வந்துட்டு புது ட்ரெஸ் கொடுத்தாரு. லிட்டு வந்து வேஷ்டி சட்டை தான் கேட்டுகிட்டே இருந்தான். கொடுத்தோன்னே செம்ம ஹாப்பி தலைவர். புது ட்ரெஸ்லாம் போட்டு அலப்பறையை காட்டிட்டாங்க. இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் எங்கே போகிறோம்னு சொல்லிட்டு லிட்டுவே உங்களுக்கு சொல்லுவோம்.
நம்ம எங்க போறோம்?
ஆமாங்க, பொங்கல் கொண்டாடுறதுக்கு நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் கிளம்பிட்டோம். இங்கன்னா வீட்டுக்குள்ளேயே பசங்களை வச்சுட்டு இருக்கணும். பொங்கல் தான் என்னன்னே அவங்களுக்கு தெரியாமல் போயிடும். அது அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இதான் என்னோட பொங்கல் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் பொங்கலை விட மாட்டு பொங்கல் தான் செம்ம சூப்பராக இருக்கும். நாளைக்கு அந்த வீடியோட உங்க நான் பார்க்குறேன். இன்றைக்கி அம்மா வந்துட்டு சாம்பார், கோஸ் பொரியல், அப்புறம் வாழைக்காய் கொட்டு, பூசணிக்காய்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு எங்கள் பொங்கல் இப்படி தான் போச்சு, உங்களுக்கு பொங்கல் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா.